வரதட்சணை கேட்காதீங்க. அவங்கவுங்க வீட்டுல போறதை வச்சு அது அது குடும்பம் பண்ணிக்கிட்டோம், இருக்கிறத வச்சு வாழட்டும்.
இருக்கிறத வச்சு வாழணும்.
பொண்ணை பெத்தவங்க பண்ற பெரிய தப்பு அதுதான்.
எனக்கு மேலேயும் வந்து அவங்க மேலும் மேலும் வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் மருந்தை குடிக்கணும்.
நல்ல வசதியான மாப்பிள்ளை வேணும்னு தேடுறாங்க பாரு, அது தப்பு. அதுவும் தப்பு. புள்ள வீட்டுக்காரங்களா பொண்ணு வீட்லயே புடுங்கலான்னு பாக்குறாங்க பாருங்க எல்லாத்துக்குமே, அதுவும் தப்பு.
யார் அதிகமா கேட்பாங்க?
வரதட்சணை கொடுமைன்னா ஆண் வீட்டுக்கு தான் செய்யணும்.
இல்லாத பட்டவங்களா இருந்தாலும் நல்ல குணமா பாத்துருக்காங்களா அதுதான் பார்க்கணும் நம்ம. அதை பார்க்க மாட்டாங்க ஜனங்க.
அவங்க கேட்கறது கேட்டுன்னு தான் இருக்காங்க. நீங்கள் 1000 சவரம் போட்டாலும் சரி, இல்லை 100 சவரம் போட்டாலும் சரி, அவங்க கேட்குறவங்க கேட்டுன்னு தான் இருப்பாங்க.
ஒரு வார்த்தை மாமியார் சொன்னா 100 வார்த்தை சொல்றாளுங்க திருப்பி இந்த காலத்துல. இவ போய் சாவலாமா? பொம்பளை பசங்க மனசை விடக்கூடாது.
சமுதாயம் தான் ஜனங்க பண்றதுதான் இது.
லவ் மேரேஜில் போய் அவங்க வந்து பொண்ணு வீட்டுல கேட்க முடியாது. அவன் வேணும் தான் லவ் பண்ணிட்டுன்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் போய் எப்படி கேட்பான்? இன்னைக்கு சவரம் என்ன விலை விற்கிதுப்பா? எனக்கு கல்யாணம் ஆக சொல்ல 300 ரூபாய் சவரம். வரதட்சணை கேட்குறவன் நம்ம என்ன பிடிச்சி கொடுக்கணும்? அதுக்கப்புறம் அந்த பொண்ணு செஞ்சது பெரிய தப்பு. ஆமாம்
இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வரதட்சணை ஒன்று கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல பெண்கள்லாம் வேலைக்கு போறாங்க.
ஆமாம்,
ஸோ அது மூலியமாவும் சில பெண்கள்லாம் வந்து குடும்பத்தை காப்பாத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வரதட்சணை தேவை அந்த காலத்துல?
தேவையான கேட்குறவங்க கேட்டுன்னு தானே இருக்கிறாங்க. ஏன் கொடுக்குறதோடு தானே கேட்குறாங்க. ஏன் கொடுக்குற? இப்போ 10 சவரம் கேட்குறான், திருப்பி என்ன பண்ணுறான்? அவங்க 20 சவரம் போட்டால் தான் கட்டி போவேன்றான், பைக் வாங்கி கொடுன்றான். அவங்க இருக்கிற கழனி கிழனி காடு கீடு வீடு கீடு எல்லாம் விற்று செஞ்சிடுறாங்க பொண்ணுக்கு. அப்போ திருப்பி போய் வாங்கினோன்னா எங்கேருந்து வாங்கிடுறான் அந்த பொண்ணு? வாங்கிட முடியாது. அதனால் இந்த பொண்ணு பண்ணது மகா தவறு. நாங்கள் போய் பார்த்தோம் தான் எங்கள் பொண்ணை, எங்கள் பையனுக்கு பொண்ணு 30-20 வருஷத்துக்கு முன்னே. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, 8 சவரம் போடுவோம் நாங்கள் ஏதோ ஆள்ற சாமான். சரி பொண்ணு நல்லா இருந்து கட்டின்னு வந்துட்டோம், அவ்வளோதான். பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருந்தது, எதையும் எதிர்பார்க்கல நாங்கள்.
நீங்க எதை எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணை பிடிச்சிருந்தது போதும், அதுவே போதும்னு கட்டின்னு வந்துட்டோம், அவ்வளோதான்.
நான் ராஜா போல காப்பாத்துவேன்.
அப்போல்லாம் அந்த நாள்லலாம் வந்து போட்டு தான் கட்டின்னு வருவாங்க. இப்போ எனக்கே வந்து 2 சவரம் சைன் போட்டு தான் கட்டின்னு வந்தாங்க. அப்போது எங்கள் வீட்டிலலாம் ஒரு கம்பல், ஒரு மூக்குத்தி, ஒரு காலுக்கு ஒரு கொலுசு, அதுதான் போட்டு கட்டி கொடுத்தாங்க எல்லாரையுமே. 45 வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன் நான். இப்படிலாம் யாருமே கேட்கல, இப்படிலாம் யாருமே கொடுக்கல. மாப்பிள்ளை வீட்டில் தான் போட்டு கட்டிடுவாங்க. பொண்ணு வீட்டில் இப்படி போடணும், இவ்வளோ கொடுக்கணும், அந்த கண்டிஷனே இருக்கவே இருக்காது அந்த நாளில். இப்போ அப்படி ஒருத்தர் பண்ண தப்பு எல்லாரும் கேட்குறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த பொண்ணே அவனை சாவடிக்கணுன்ற நான். புரியுதா இல்லையாப்பா உனக்கு? அவன் அந்த வார்த்தை கேட்கும் போதே அவளே எதனா கொடுக்க சொல்ல குத்து சாவடிக்கணும். அவ திருப்பி கேட்க வேண்டியது தானே, ஏன் ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சு தானே கட்டின்னு வந்தேன் என்ன நீ அப்படின்னு திருப்பி கேட்க வேண்டியது தான்.
வரதட்சணை இல்லாம.
அந்த பொண்ணு தான் கேட்கணும் திருப்பி. நீ நான்லாம் போய் கேட்க முடியுமா? நான்லாம் கொடுக்கவே மாட்டேன்ப்பா, பொண்ணே கொடுக்க மாட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், பொண்ணே கொடுக்க மாட்டேன். ஏதோ நாங்கள் இஷ்டப்படுறத போடுறோம், உனக்கு இருந்த இஷ்டம் இருந்தால் கட்டிமோலாம் போடான்டுவேன் நான். ஆமாம், போய்க்கினே இருறான்டுவேன், நிற்க கூட நிற்காத, ஓடு, திரும்பி பார்க்காத, அவ்வளோதான். இப்போதான் நிறைய லவ் பண்ணி தானேப்பா கல்யாணம் பண்ணிக்குது பசங்க.
அப்படி போய் கூட எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்குதுங்க. லவ் மேரேஜில் போய் அவங்க வந்து பொண்ணு வீட்டில் கேட்க முடியாது. அவன் வேணும் தான் லவ் பண்ணிட்டுன்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் போய் எப்படி கேட்பான்? இந்த அரேஞ்ச் மேரேஜில் தான் அவ்வளோ கேட்குறாங்க. ஆமாம், இதை கொடு அதை கொடு, காரை கொடு, 30 லட்ச ரூபா கார் கொடு, 70 சவரம் போடு, 60 சவரம் போடு. இன்னைக்கு சவரம் என்ன விலை விற்கிதுப்பா? எனக்கு கல்யாணம் ஆக சொல்ல 300 ரூபாய் சவரம், 300 ரூபாய்.
அப்ப அந்த 300 ரூபாய் பெரிய விஷயம் ஆக்சுவலா அப்போ அந்த காலத்துல.
ஆமாம், 300 ரூபாய் சவரம். அரை சவரம் கம்பல் போட்டாங்க எங்கள் அம்மா. காலுக்கு ஒரு கொலுசு போட்டாங்க, மூக்குத்தி போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரு 2 சவரம் சைன் போட்டு என்னை கட்டின்னு வந்தார். அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தில், ஆமாம், அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும், ஒன்றும் இல்லை. ஆமாம், வரதட்சணை கேட்காதீங்க. அவங்கவுங்க வீட்டில் போகிறத வச்சு அது அது குடும்பம் பண்ணிக்கிட்டோம், இருக்கிறத வச்சு வாழட்டும், அவ்வளோதான்.
இருக்கிறத வச்சு
ஆனால் இந்த பொண்ணு பண்ணது ரொம்ப முட்டாள்தனம், ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். ஏன்னு கேளு, படித்த பொண்ணு, ஒரே பொண்ணு, நம்ம அப்பா அம்மாவுக்கு யார் இருக்காங்க? நம்ம தானே இருக்கிறோம். நம்ம எல்லாம் நம்ம இது பண்ணிக்கணும். நம்ம அப்பா அம்மாவுக்காக நம்ம போய் இருக்கணும், நம்ம அப்பா அம்மா கூட இருக்கணும். நம்ம எங்கன்னா ஒரு வேலை வெட்டிக்கு போய் கூட அப்பா அம்மா விருப்பம் நம்ம வீட்டில் இப்படி இருக்குன்னு மூஞ்ச காட்டினா முகத்தை காட்டினா கூட நம்ம யோசிக்கணும்.
யோசிச்சு
எங்கன்னா ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம், நம்ம சம்பாரிச்சு நம்ம அப்பா கிட்ட நம்ம அம்மா கிட்ட 10 ரூபா கொடுக்கலாம், நம்ம 10 ரூபா செலவு பண்ணலாம். இந்த பொண்ணு யோசனை பண்ணியிருக்கணும். இந்த பொண்ணு செத்தது மகா தவறு. பொண்ணு மேலதான் தப்பு நான் சொல்லுவேன். ஆமா, ஏன்னு கேளு, அது மனசு அப்படி விட்டுடுச்சு. அது செத்தே இருக்கக்கூடாது. அவன் எதிர்க்க இருந்து வாழ்ந்து காட்டியிருக்கணும். அது அவங்க எதிர்க்க இதே மாமியார் மாமனார் புருஷன் எதிர்க்க அவங்கள ஆட்டி வச்சிருக்கணும் பொம்பரமா. இந்த காலத்துல எப்படி பொம்பளை பசங்க சும்மாவா இருக்குதுப்பா? ஒரு வார்த்தை மாமியார் சொன்னா 100 வார்த்தை சொல்றாளுங்க திருப்பி இந்த காலத்துல. இவ போய் சாவலாமா? இப்ப யாருக்கு நஷ்டம்? செத்ததால அவளுக்கு தான் நஷ்டம், அப்பா அம்மா கூட நஷ்டம் இல்லை. நீ போயிட்டு என்ன பண்ண போறாங்க? ஒரு 10 நாளைக்கு அழுவ போறாங்க, ஒரு 15 நாளைக்கு அழுவ போறாங்க. அப்புறம் என்ன பண்ண போறாங்க? அவங்க அதே கவலையில அவங்க கவலைப்பட்டுன்னு இருக்க போறாங்க. எதுக்கு உனக்கு தேவையா? மனசு கொஞ்சம் தடைப்படுத்திக்கணும் பொம்பளை பசங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஆமா, பொம்பளை பசங்க மனசை விடக்கூடாது.
அப்படி எதுக்கு இந்த வரதட்சணையால சாகணும்?
அவங்க வீட்டில் அவ்வளோ கஷ்டங்கள். வரதட்சணை வீட்டு வந்தவங்க கேட்குறாங்க, புருஷங்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா வீட்டில் அவ்வளோ வறுமை கோடாருனால நம்ம அம்மா அப்பாட்ட போய் கேட்க முடியல, சொல்ல முடியலையே, நம்ம எதுக்கு நம்ம இருந்து இருக்கணும், நம்ம இருந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை, நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை, இவங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனை, இவங்க நம்மளை வச்சு தானே வரதட்சணை கேட்குறாங்க, நம்ம போயிட்டு அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது தான்.
யார் அதிகமா கேட்பாங்க?
வரதட்சணை கொடுமைன்னா ஆண் வீட்டுக்கு தான் செய்யணும். ஆமாம், அதான் அது போய் கேட்க முடியாத சூழ்நிலை தான் அது உயிர் விட்டுருக்கு. பாவம் நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம இன்னமும் தொந்தரவு கொடுக்குறோமே, நம்ம குடும்பத்துக்கு இன்னும் தொந்தரவு கொடுக்குறோமே, நம்ம வாக்கப்பட்டு இருந்த வீட்டில் இப்படி வரதட்சணை கேட்குறாங்களே, நம்ம என்ன பண்ணுறது? ஒரு கொடுமை தான். மனசு ஒரு செகண்டு தானேங்க. உயிர் ஒரு மயிர் தான். மயிர் ஜமானம் ஆகி போச்சு. இப்போ மனிதர்களாக பார்த்து அதை ரொம்ப ஒரு அப்செட்டை ஆக்க வச்சுக்கிட்டாங்க.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப பேர் இப்படிலாம் ரொம்ப நடக்குது. இதெல்லாம் நம்ம இந்த ஒரு பட்டி தொட்டிலாம் இப்படிலாம் இந்த மாதிரிலாம் சிட்டியில் பார்க்கணுன்னு நம்மளுக்கு தெரியுது. ரொம்ப உலகத்தில் ஊர் உலகத்தில் ரொம்ப நடக்குதுங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிய மாட்டுது அது.
தெரியுமா?
இந்த வரதட்சணை குடும்பம்னால எவ்வளோ பேருக்கு எங்கெங்கேருந்து எவ்வளோ கொடுமைன்றது பெரிய பாவமாக இருக்குது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு புள்ள ரெண்டு புள்ள ஆனோடனே ஒன்றா காம்ப்ளெக்ஷன் ஆனோடனே சிலதை கேட்குறாங்க. சிலவங்க அப்படி கேட்குறாங்க, கேட்கவும் செய்கிறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க, ஒரு குழந்தை குட்டி ஆயிடுது. சரி நம்ம பேரன் பேத்தி அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்றா சேர போகும்போது கொள்ளும்போது ரொம்பவே நடத்துகிறாங்க. அது லவ் மேரேஜ் பண்ணுறவனும் கேட்குறேன், அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணுறவனும் கேட்குறேன்.
எல்லாமே இந்த காலத்துல
எல்லாமே இந்த காலத்தில் வந்து நகை, பணம், காசு.
காசு பணம் தான் வந்து
மனுஷன் இப்போ ஏது சார்? மனுஷன் பூராமே எல்லாமே விலை போயிருச்சு.
இல்ல, மனசு பாசம் அதெல்லாம்
அதெல்லாம் டி ராஜேந்தர் படித்த மாதிரி எல்லாம் போச்சு. அவர் தான் பாடுவார், நல்லா கருத்தாக பாடுவார். அதுவும் இல்லை, பெரிய பாவம் தாங்க சொல்ல முடியும். நம்ம வரதட்சணை அவங்க அம்மா அப்பாவுடைய குடும்பத்தில் கேட்க முடியாமல் கொள்ள முடியாமல் நான்லாம் வந்து ரொம்ப வறுமை இல்லை.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டவங்க நாங்களாம். பிள்ளைங்க கேட்குறேன்னு சொல்லி என்னால் முடிஞ்சது நான் கொடுக்கத்தையும் செய்ய முடியும். எனக்கு மேலேயும் வந்து அவங்க மேலும் மேலும் வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் மருந்தை குடிக்கணும்.
வரதட்சணை வாங்கக்கூடாது ஆக்சுவலா.
ஆனா இந்த காலத்துல வரதட்சணை இல்லாம இருந்தா
நிறைய பேர் பண்றாங்களே, நிறைய பேர் ஸ்போர்ட்டிவா எல்லாமே இது பண்றாங்க. அதான் நீங்க போடுறத போடுறீங்கன்னு தான் சொல்றாங்க. நிறைய பேர் இப்பெல்லாம் நல்லா இதுவா இருக்கு, டிமாண்ட் பண்றதே இல்லை. அது கொஞ்சம் ஹைஃபையான ஆட்களுக்குள்ள நடக்குது, நமக்கு தெரியாதுல்ல. நாங்கெல்லாம் மிடில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வளர்த்து இல்ல, என்னால அக்செப்ட் பண்ணிக்கவும் இல்லை.
உங்க கண்ணே கலங்குதேம்மா,
ஏன்னா நாங்கெல்லாம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம்ல. ஸோ
புரியுது அம்மா. உங்க காலத்துல வந்து அந்த மாதிரி வந்து செயல்லாம் வந்து கம்மியா இருந்ததுமா?
இல்ல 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 இல்ல, நிறைய இருந்தது.
நடக்கும் நிறைய இருந்துச்சுங்களா அந்த காலத்துல?
அது இந்த இதுலதான் கம்மியா இருக்கு.
இந்த
ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப இருந்தது.
அப்படிங்களா?
பசங்க தான் ஸ்போர்ட்டிவா அம்மா அப்பாவுக்கு எடுத்து சொல்லணும். பசங்க தான் கூட இருக்கணும். இந்த மாதிரி அவங்க வந்தவங்க அவங்கள கஷ்டப்படுத்தாதுங்கன்னு அவங்க தான் அவங்க பின்னாடி இருக்கணும். அம்மா அப்பா தப்பு பண்ணாங்கன்னா அவங்க பசங்க அதை எடுத்து சொல்லணும், அவங்களோட பசங்க. அப்பதான் அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும்.
உங்க சன்னா ஓகே மேரேஜ்.
எஸ்.
இப்போ சப்போஸ் அவருக்கு ஒரு பொண்ணை பாக்குறீங்க, வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்றீங்களா?
இல்ல, ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா அவரும் அதுக்கு அக்செப்ட், நீங்களும் அதுக்கு அக்செப்ட் பண்றீங்க.
அது அவனுக்கும் தெரியும்.
டெஃபினட்டா.
சூப்பர். சரி, இப்போ இந்த மாதிரி செயல் நடக்கூடாதுன்னா என்னமா பண்ணலாம் நம்ம நாட்டுல?
அத வந்து லீகலா எதுனா இது பண்ணும், இல்ல போலீஸ் வந்து அதுல எதுனா அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணும். அரசு என்ன சொல்றது,
கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு இல்ல சட்டம் இருக்குது இந்த மாதிரி வந்து வரதட்சணை கொடுமை
கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாச்சும் பண்ணணும். அதை இன்னும் நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் எடுத்துட்டு வரணும்.
அது ஸ்ட்ரிக்டா ஆக்கணும்ன்றீங்க.
நிறைய ஸ்ட்ரிக்ட். பெண்கள் வீட்டுல வந்து தங்களை ஹைஃபை பண்ணிக்கணும்னு பண்றதும் இருக்கு. ஆம்பளைங்க வீட்டுல வந்து காசு வாங்கணும்னு இருக்கு. It depends, அது எப்படின்னும் இருக்கலாம்.
தப்புதான், கோலத்தனம் தான் அதுங்க. வேணா போடான்னு சொல்லிட்டு தனியா வந்து போய்க்கலாம்ல, எதுக்கு?
அது எப்படிமா கல்யாணம் ஆயிடுச்சு?
கல்யாணம் ஆயிடுச்சு அதிகமா கேக்குறாங்க, ரொம்ப பேராசைப்படுறாங்கன்னா தேவையில்லைன்னு தான் நான் ஒத்திக்கி போட்டு வரணும்.
அது பெண்கள்
சமுதாயம் தான், ஜனங்க தான் பேசுறப்பவே கரெக்டா பேசிடணும். வரதட்சணை எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும்.
இப்போ
சமுதாயம் தான், ஜனங்க பண்றது தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லாமா
ஆமா, அப்படிதான் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க இஷ்டம், அவங்க தானே போட்டுக்க போறாங்க, செய்ய போறாங்க. நான் அப்படிதான் என் மருமகெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அவங்க பொண்ணுக்கு அவங்க என்ன செய்யறாங்களோ செஞ்சுக்கிட்டோம், நானே கேட்கல. அவங்க இஷ்டம், அவங்களா செஞ்சுட்டாங்க.
காரு பங்களா
இப்ப 20 சவரம் நகை போட்டிருக்காங்க, வீடு கொடுக்குறாங்க, எல்லாமே அவங்க இஷ்டம், அவங்க தானே அனுபவிக்க போறாங்க. எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நாங்க யூஸ் பண்ண போறது கிடையாது.
இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கொடுக்க வேண்டியதுதான் ஒரு அளவுக்கு தான். இப்ப நானும் எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இன்ஜினியர் தான் அவங்களும். நான் 20 சவரம் போட்டு பைக் வாங்கி கொடுத்தேன், அவ்வளவுதான் முடியும். அதுக்கு மேலாம் கேட்டாலாம் முடியாதுன்னு தான் சொல்லுவோம். நம்மளால என்ன முடியுமோ அதை தான், அதுக்கேற்ற மாதிரி தான் பார்க்கணும். அளவுக்கு மீறி பேராசையில பணக்கார மாப்பிள்ளை வேணாம்னு தேடின்னு போனா இன்னும் கொடுக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நம்மளால என்ன முடியுமோ அதை தான் செய்யணும். லவ் மேரேஜ்ல வராது, இது பார்த்து பண்ணதுல தான் வரும்.
அரேஞ்ச் மேரேஜ்
ஆமா, ஏன்னா அது அவங்க இஷ்டப்பட்டு தானே இது பண்றாங்க, அதனால அதுல வராது, இதுலதான் வரும். பார்த்து செய்யறாங்க பாத்தீங்களா, அதுலதான் வரதட்சணை கொடுமை வரும். ஆமா, வளர்த்து படிக்க வச்சு அவங்கள பொண்ணு கொடுக்குறோம்னா ஒரு அளவு பார்க்கணும்.
கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வளர்த்து இந்த மாதிரி
நம்ம ஈக்குவல் இருக்குதாங்களா, நமக்கு ஏத்த மாதிரி இருக்கிறாங்களான்னு தேடணும். அதை விட்டு பணக்கார மாப்பிள்ள பரவாயில்ல வசதியா இருக்கிறாங்கன்னு பேராசைப்பட்டுட்டு கொடுத்தா இந்த மாதிரிதான் ஆகும். இல்லாத பட்டவங்களா இருந்தாலும் நல்லா குணமா பார்த்துருக்காங்களா அதுதான் பார்க்கணும் நம்ம. அதை பார்க்க மாட்டாங்க ஜனங்க. வசதி இருக்குதா, வீடு வாசல் இருக்குதா, சொந்த வீடு இருக்குதா, கார் இருக்குதான்னு பார்த்தா இப்படிதான். யார் வீட்லயும் நடக்காதுங்க. நாங்கெல்லாம் அப்படி எல்லாம் பண்ண மாட்டோம். யார் வீட்லயுமே அந்த மாதிரி நடக்காது. நாங்களா குத்துருவோம்.
பெரிய பெரிய பணக்காரெல்லாம் அந்தஸ்து பாக்குறாங்க. ஏன் என்ன பாரு, எனக்கு இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்கு.
அதுதான் சொல்றேன். இப்ப அநியாயம் பண்றாங்க. பேசுறப்ப கரெக்டா பேசிடணும். இப்ப ரொம்ப இது பண்றாங்க. இப்ப புள்ள படிக்க வச்சுக்கிறேன், நான் வேலை வாங்கி கொடுத்துக்கிறேன், சொந்த வீடு வச்சிருக்கிறேன், அது அவங்களுடைய சௌரியம். அது அவங்க தானே வச்சுக்க போறாங்க. நம்ம பொண்ணுக்காக இது பண்ண போறாங்க. நம்ம பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை தான் அவங்க செய்ய போறாங்க. அதுக்கால இதெல்லாம் சும்மா இது வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்கறதும் தப்பு. பொறுத்த வரைக்கும்
இப்போ அவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா? கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரெண்டுமே தப்பு. பெத்தவங்க பொண்ணை பெத்தவங்க பண்ற பெரிய தப்பு அதுதான். நல்ல வசதியான மாப்பிள்ளை வேணும்னு தேடுறாங்க பாரு, அது தப்பு. அதுவும் தப்பு. பொண்ணு பொண்ணு புள்ள வீட்டுக்காரங்களா பொண்ணு வீட்லயே புடுங்கலான்னு பாக்குறாங்க பாருங்க எல்லாத்துக்குமே, அதுவும் தப்பு. இது ரெண்டுமே மாறணும். பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாறணும், புள்ள வீட்டுக்காரங்களும் மாறணும், ரெண்டு வீட்டுக்காரங்களும் மாறணும். இப்ப நம்ம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், இப்ப 20 சவரம் பேசி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் ஆடி மாசம் எல்லாமே வருது, அதுல டோட்டலா 30 சவரம் போயிடுது பொண்ணுக்கு. அது நம்ம இஷ்டம், நம்ம விருப்பப்பட்டு கொடுக்குறது. ஏன்னா பொண்ணை பெத்தவங்க கடமை அது. அதுக்கும் மீறி அதிகமா ஆசைப்பட்டா வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு தான் வரணும்.
அளவுக்கு மீறி ஆசை. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இந்த மாதிரி உயிரை.
இது தப்புப்பா, இது உயிரெல்லாம் போகக்கூடாது, வேணாம் போடான்னு சொல்லிட்டு வந்துடலாம். என் கை கால் நல்லா இருக்குது, அப்பா அம்மா கொடுத்த உடம்பு உயிர் எல்லாமே இருக்குது, படிப்பு இருக்குது, எப்படி வேணாலும் போய்க்கலாம். தப்பா போகணும்னு அவசியம் கிடையாது.
பெண்களுக்கு என்னமா சொல்ல வரீங்க? இந்த காலத்து பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த மாதிரி
இந்த மாதிரி முடிவு எடுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு ரொம்ப கோதனம், இது தப்பான முடிவு.
பசங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆம்பளை பசங்களாம் ஜாக்கிரதையா இருக்கணும், கடைசியில காப்பாத்திக்கணும். இப்ப பொண்டாட்டின்னு வரவல்ல அவளை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி காப்பாத்தணும். அதுதான் ஆம்பளை பசங்களுக்கு வேலை. அவனை நம்பி தானே பொண்ணை கொடுக்குறோம். ஆம்பளை பசங்களும் அதை ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இப்படிதான் ரெண்டு பேருமே, பையனும் சரி நம்ம பொண்டாட்டி நம்ம விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒரு அளவுக்கு பாத்துக்கணும். பாத்துக்கினாதான் குடும்பம். இல்ல நீ என்ன சொல்லத்துனா என்ன சொல்லத்துனா உதடியாதான் போகுங்க.
போறதானே
இது தவறானதுதான். ஆனா வந்து இத இருந்து பயன்படுத்திக்க ஆம்பளைங்களுக்கு தெரியல. ஒழுங்கா இருக்கிற ஒய்ஃபை ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்தணும். அப்படி நடத்தலைன்னா கல்யாணமே பண்ணிக்க கூடாது. இப்போ ஆம்பளைங்க மேல கூட தப்புன்னு சொல்லக்கூடாது, பொம்பளைங்க மேலேயும் தப்பு இருக்குமா. ஆனா வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஒய்ஃப் இருந்தாங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதை விட்டுட்டு சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்தா வேலைக்கு ஆகாது. வரதட்சணை வேணான்னு சொல்றாங்க, அது அப்புறமா இருந்து கொடுமைப்படுத்துது.
கண் வானான்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து
வரதட்சணை வாங்கிட்டு வா, இல்லைன்னா நான் உன்னை ஏதாவது பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்துறாங்க.
உங்க கூட இருக்க மாட்டேன், வாழ மாட்டேன், மிரட்டுறது.
அது அவங்கள என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி உள்ளவங்கள கண்டிப்பா கண்டிஷன் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு உயிர் பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி எடுத்து ஒரு பொண்ணை நம்பி ஒருத்தனை நம்பி கொடுக்குறோம்.
அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டம் ஆளா.
அவன் அதை பயன்படுத்திக்க தெரியாம அவன் குடும்பம் நடத்திட்டு லாஸ்டா வரதட்சணை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்துறது ரொம்ப தப்பு.
இது இந்த கொடுமை வந்து பசங்க வீட்டுல அதிகமா நடக்குதா, பெண்கள் வீட்டுல அதிகமா நடக்குதா?
பசங்களையும் சொல்லி குத்தம் பண்ண முடியாது, பெண்களும் தப்பு பண்றாங்க தான், இல்லைன்னு இல்லை. ஆனா ஈக்குவல் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தா எந்த வாழ்க்கையும் நல்லா தான் இருக்கும்.
இப்போ அரேஞ்ச் மேரேஜ்ல வந்து இந்த மாதிரி கொடுமைகள் அதிகமா இருக்கா, லவ் மேரேஜ்ல அதிகமா இருக்காமா?
அப்படிலாம் சொல்லலாம். லவ் மேரேஜையும் அந்த மாதிரி தான் இருக்கு, அரேஞ்ச் மேரேஜையும் அப்படிதான் இருக்கு. ரெண்டு வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுத்துட்டு வாழ்க்கையை நடத்தினா குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா வரதட்சணை கொடுமை ரொம்ப மோசம். நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனையா இருக்குன்னா அதுல இருந்து விலகி வந்து ஒதுங்கிடணும். அதை விட்டுட்டு நம்ம சாகிறதுனால என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே பயணம் கிடையாது. இப்ப ஒரு உயிர்னா அதை உருவாக்கி எடுத்து வாழ வச்சு எல்லாம் பண்றாங்க பெத்தவங்க. அவங்க மனசு எவ்வளவு பாடுபடும்னு அது தெரிய மாட்டேங்குதுல. இப்ப உயிரை விட்டுறோம், விட்டுறதுனால என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. அது தவறானது. இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னா கண்டிஷன் பண்ணணும்.
கவர்மெண்ட்
ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி கண்டிஷன் பண்றது நல்லது. இப்போ நம்ம உயிரை விடுறோம், விட்ட உடனே எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு செகண்ட்ல உயிர் போயிருக்கு. அதை திருப்பி வர முடியுமா? வர முடியாது. அது கண்டிப்பா நடக்க கூடாதுன்னா ஆணும் பொண்ணும் ஒத்துமையா இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
கூடாதுன்னா
அதுதான் லைஃப். அதை விட்டுட்டு நீ உயிரை விட்ட நான் உயிரை விட்டேன்னா அது பிரயோஜனமே இல்லை. இப்ப ஆணும் கூட தான் உயிரை விடுறாங்க, தாடி வளர்க்குறாங்க. ஒரு பொண்ணு லவ் பண்ணுது, அந்த பொண்ணு
மென்டல் ஆயிடுறாங்க.
பண்ணலைன்னா அவங்க போய் ஒன் ஷாப்ல போய் இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு? பிடிக்கலையா ஒதுங்கிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டு உயிரை விடக்கூடாது, அது தப்பானது.
இது காலங்காலமாக அந்த காலத்துலேருந்து, அதாவது கிமுலேருந்தே இருக்குது இது வரதட்சணை கொடுமை. அது எதிர்பாராம நடக்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் பையனை பொண்ணை வந்து நம்ம வந்து கட்டி கொடுத்துட்றோம், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மேலேயே கொடுத்துட்றோம். அது அங்கே போன பிறகு அதோட தலையெழுத்து இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. அதாவது ஒன்றுமே போடலைன்னா கூட போய் பொண்ணு வாழ்க்கையை போய் அங்கே ஆரம்பித்தாலும் அவங்க கேட்குறது கேட்டுன்னு தான் இருக்காங்க. நீங்கள் 1000 சவரம் போட்டாலும் சரி, இல்லை 100 சவரம் போட்டாலும் சரி, அவங்க கேட்குறவங்க கேட்டுன்னு தான் இருப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து என்ன நினச்சிக்கிறாங்களா, நம்மளுக்கு வந்து செல்வம் கண்டிப்பாக வரும், பொண்ணு வருதோ இல்லையோ நம்மளுக்கு செல்வம். இந்த மாதிரி யூஸ்வலாக வந்து எல்லார் இடத்துலையும் நடக்கிறது தான். எனக்கு இது வேணும் அது வேணுன்றது வந்து எல்லாரும் கேட்டுதாங்க. இது வந்து யாரும் வந்தாலும் சரி மாற்றவே முடியாது. அதோட தலையெழுத்து அவ்வளோதான். அதுக்கு பதிலாக அவங்க அம்மா அப்பா கூடயே இருந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பாவம், இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அவங்க கேட்டதோட அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. பணம் உயிரோட எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உயிர் தான் முக்கியம்.
உயிரோட பணம் பெருசா?
ஆனால் அவங்களுக்கு தேவை பணம். எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை, அந்த பொண்ணோட உயிர் தான் போகணும் அப்படின்னும் போது அது ரொம்ப பெரிய இழப்பு தான் அது.
ஒரு நிமிஷம் நான் அப்புறம்
அதுக்கு கல்யாணமே பண்ணாமல் இருந்துடலாம் பொழுது.
போதுமா?
பெண்கள் வந்து வீட்லேயே இருந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு நல்லா படித்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவுக்கே கூட இருந்து இருந்துடலாம்.